இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அவர் மறுத்துள்ளார். சிட்னியில் நடைபெற்று வரும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா களமிறங்கவில்லை. அதற்கு முன்பு அவர் தலைமையில் களமிறங்கிய 3 போட்டிகளில் 2-ல் தோல்வியும் 1-ல் டிராவுமே கண்டிருந்தது. ரோஹித் சர்மா சரியாக விளையாடாததே தோல்விக்கு காரணம் என முன்னாள் வீரர்கள், ரசிகர்கள் கொந்தளித்தனர். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி முன்னேறுவதிலும் சிக்கல் ஏற்பட்டதால் பிசிசிஐ-யும் விசாரணைக்கு உத்தரவிட்டது. இந்த சூழலில் அவர் கடைசி போட்டியில் களம் இறங்காததால் பொறுப்பு கேப்டனான ஜஸ்பிரித் பும்ரா அணியை வழிநடத்தி வருகிறார். இதனால் ரோஹித் சர்மா ஓய்வு பெற திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வைரலாகி வந்தது. இந்த நிலையில் இது சம்பந்தமாக விளக்கம் அளித்துள்ள ரோஹித் சர்மா ஓய்வு சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் மறுத்துள்ளார். இது தொடர்பாக ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனலுக்கு அவர் அளித்த பேட்டியில் ஃபார்ம் அவுட்டால் கடைசி போட்டியிலிருந்து தானே விலகிவிட்டதாகவும் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறவில்லை எனவும் தெளிவுபடுத்தியுள்ளார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.